இங்க ஒரு பொம்மை இருக்கு. இந்த பொம்மை யாரை திரும்பி பாக்குதோ அவங்க அப்ப அசைஞ்சாங்கன்னா அவங்க தலைவெடிச்சு உடனே இறந்து போயிருவாங்க. நம்ம ஹீரோவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூலுக்குள்ள இந்த பொம்மை வந்துருது. இந்த பொம்மை திரும்பி இருக்குது. அப்போ வந்து அங்க ஒரு ஸ்விட்ச் இருக்கு அந்த பொம்மையை ஆஃப் பண்றதுக்கு. இதை வந்து ஹீரோ பாத்துடுறாங்க. அதை சொல்லும் போது ஒருத்தன் அவசரம் கொடுக்க மாதிரி இல்லை நான் ஆஃப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு வேகமா போறான். டக்குன்னு அந்த பொம்மை திரும்பிடுது. அப்போ அவன் தலை வெடிச்சு இறந்து போயிடுறான். அவன் அசைஞ்சது மட்டும் இல்லாம அவன் ஓடி வர்றப்ப ரெண்டு பேரை தட்டி விட்டுடுறான். இதனால நாலஞ்சு பேருடைய தலை வெடிச்சிருது. அதுக்கப்புறம் ஹீரோ சொல்றா இல்ல நானே ஆஃப் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பொம்மை திரும்பி இருக்கும்போது வேகமா போயிட்டு அந்த பொம்மையில உள்ள தலைக்கு பின்னாடி இருக்கிற சுவிட்சை ஆஃப் பண்ணிடுறாங்க. ஹீரோ ஆஃப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நான் ஆஃப் பண்ணிட்டேன்டா, இதோட கேம் காலி அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதுக்குள்ள அவனோட ஃப்ரெண்டோட தலையும் வெடிச்சிருது. அப்பதான் அந்த பொம்மை சொல்லுது, இந்த சுவிட்சை யார் ஆஃப் பண்றாங்களோ அவங்க மட்டும் தான் உயிரோட இருப்பாங்க, அவங்கள தவிர எல்லாருடைய தலையும் வெடிச்சிடும், நீ மட்டும் தான் ஆஃப் பண்ண, அதனால நீ மட்டும் தான் இங்க இருப்ப அப்படின்னு சொல்லுது. இதுக்கப்புறம் தான் ஹீரோக்கு ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப்.